பாராளுமன்றத்தில் பேசும்போது சு வெங்கடேசன் வந்து இந்த மாதிரி இந்த செங்கோல் எங்கெங்கே இருந்துச்சு, இந்த செங்கோலை வச்சுக்கிட்டு மன்னர்கள்லாம் என்ன அழிச்சாட்டியம் பண்ணாங்க அப்படின்னு அவர் பேசிட்டார் ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு சங்கிங்க ஏன் கதறுது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இது ஒரு நாம் தமிழர் ஆர்எஸ்எஸ்க்கு சேர்ந்த மாதிரி வேலை செய்யுது. கிராஸ் குரூப் இதெல்லாம், கிராஸ் தற்குறி. இது என்ன சொல்லுதுன்னா ஒரு மேப் போடுது. உடனே அவர் வந்து திருமலை நாயக்கருக்கு வந்து மாலை போடுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று சிக்கிடுச்சு, கையில் கிடச்சிடுச்சு. உடனே எடுத்து தெலுங்கர் மேப் போட்டு, இவர் தெலுங்கர், இவர் மூத்திரத்தை நான் குடிச்சு பார்த்தேன், அதில் தெலுங்கர்னு கண்டுபிடிச்சிட்டான், அதனால் இவர் தெலுங்கர், அதனால தான் தமிழ் மன்னர் அவமதிக்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு, செங்கோல் குறித்து தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு மேப் போடுது இது. இந்த தற்கூரிட்ட நான் கேட்குறேன், Seeman தமிழ் மன்னரை பற்றி என்ன பேசி வச்சிருக்காரு, இவர் என்ன கருத்து பேசுறாரு, மன்னர்கள் இந்த செங்கோலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, என்ன அழிச்சாட்டியம் பண்ணாங்க அப்படின்னு பேசி வச்சிருக்காருல, அதே கருத்தை தான் Seeman உங்கள் அண்ணா இருக்காருல்ல நொன்னா, அவரும் அதே கருத்து தான் பேசுறாரு. எங்கள் மன்னர்கள்லாம் போயிட்டு எங்களை போய் அங்கே குடியமர்த்தாம ஆட்சியை பிடிச்சோன்னா அங்கே உள்ள பொண்ணு தூக்கிட்டு வருவான் அப்படின்னு பேசி வச்சிருக்காரு. போடு, அவருக்கு ஒரு மேப் போடு, அவர் மூத்திரத்தை குடிச்சு அவருக்கு ஒரு மேப் போடு, அவர் வந்து மலையாளி, அவங்க அப்பா வந்து அந்த பேர் கொண்டவர், அவர் அங்கே உள்ள ஒரு கிறிஸ்தவர், அதனால தான் தமிழ் மன்னருக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு மேப் போடுறா. பேசுவில, பேசு, இப்போ பேசு, வாய் பேசும். ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்யறதுக்கு எதுக்குறா நாம் தமிழ்னு பேரை வச்சுட்டு வேலை செய்றீங்க நான் கேட்குறேன். நேரடியாக வச்சுக்கோங்க, நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான், நாங்கள் வலதுசாரிக்கு தான் வேலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கருத்துலாம் யாருக்கு வலு சேர்க்கும் சொல்லுங்க? பாஜகவுக்கு தான் வலு சேர்க்கும். அதுக்கு தான் வேலை பார்க்குறானுங்க அவனுங்க. அவனுங்க நாம் தமிழருக்குலாம் வேலை பார்க்கல.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.